ஒரு புறம் அரசு தரப்பிலிருந்து எந்தவித பதிலும் வராத சமயத்தில் முப்படை தளபதி கூறியிருப்பது கவனத்தில் எடுத்துக் கொள்ளக்கூடிய ஒன்று. ஏழாம் தேதி இழப்பு ஏற்பட்டிருக்கிறது என்பதை அவர் சிங்கப்பூரில் பத்திரிகையாளருக்கு பேட்டி கொடுக்கும் பொழுது அதை ஏற்றுக்கொண்டிருக்கிறார். போர் என்றால் இழப்பு இருக்கத்தான் செய்யும், அதை யாரும் மறுக்கவில்லை. ஆனால் அதை ஏன் வெளிப்படையாக பிரதமர் நரேந்திர மோடி சொல்லவில்லை? அது மட்டுமல்ல, சுமார் பத்து முறைகளுக்கு மேல் அமெரிக்க ஜனாதிபதி மரியாதைக்குரிய ட்ரம்ப் அவர்கள் நான் வர்த்தகத்தை சொல்லி இந்தியாவையும் பாகிஸ்தானையும் போரை நிறுத்துவதற்கு அழுத்தம் கொடுத்தேன் என்று கூறுகிறார். ஒரு முறை இரண்டு முறை அல்ல, பத்து முறை அவர் பேட்டியிலே கூறியிருக்கிறார். ஆனால் இந்தியா தரப்பிலிருந்து வெளியுறவுத்துறை அமைச்சர் அதற்கு மறுப்பு தெரிவித்திருக்கிறார், வெளியுறவுத்துறை அதிகாரிகள் மறுப்பு தெரிவித்திருக்கிறார்கள். ஆனால் பிரதமர் மோடியின் தரப்பில எந்த விதமான பதிலும் அதுக்கு வரவில்லை. உண்மையிலேயே அமெரிக்க ஜனாதிபதி பிரதமர் மோடி அவர்களுக்கு தொலைபேசியிலே தொடர்பு கொண்டு போரை நிறுத்துவதற்கு அழுத்தம் கொடுத்தாரா என்பதற்கு விளக்கம் அளிக்க வேண்டிய நபர் பிரதமர் மோடி அவர்கள். ஆனால் பிரதமர் அவர்கள் இது சம்பந்தமாக மௌனம் காப்பது எந்த விதத்தில் நியாயமாக இருக்கும்? ஒரு நாட்டின் பிரதமர் வெற்றியை கொண்டாடுகின்ற சமயத்தில் என்ன நடந்தது என்பதை நாட்டு மக்களுக்கு தெரிவிக்க வேண்டிய கடமை பொறுப்பு பிரதமர் மோடி அவர்களுக்கு உண்டு. அதற்காகத்தான் பதினாறு அரசியல் கட்சிகள், காங்கிரஸ், திராவிட முன்னேற்ற கழகம் ஆகிய இந்தியா கூட்டணி கட்சிகள் பாராளுமன்ற சிறப்பு கூட்டத்தொடரை நீங்கள் கூட்டி இதை விவாதிக்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்த போது அவசர அவசரமாக ஜூலை மாதம் இருபத்தி ஓராம் தேதி பாராளுமன்றம் துவங்கும் என்று பாராளுமன்றத்துறை அமைச்சர் அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறார் நாற்பது நாட்களுக்கு முன்பு. இதிலிருந்து சிறப்பு கூட்டத்தொடரை கூட்டுவதற்கு மோடிக்கு விருப்பம் இல்லை என்பது தெளிவாக தெரிகிறது. இந்த இரண்டு பிரச்சனைகளும், ஒன்று இந்தியாவிற்கு பாகிஸ்தானோடு நடைபெற்ற போரில் எவ்வளவு இழப்பு ஏற்பட்டிருக்கிறது என்ற ஒரு நிலை, ட்ரம்ப் அவர்கள் சமாதானத்திற்கு இந்தியாவிற்கு அழுத்தம் கொடுத்தாரா என்ற இரண்டு கேள்விகளுக்கும் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பதில் சொல்ல வேண்டும்.